பல அருட்பணியாளர்களுக்கு தனிப்பட்ட விதமான பொழுதுபோக்குகள் உள்ளன. அருட்பணி கார்மெனா அவர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. அவர் தனது குழந்தை பருவம் முதல் ஓவியம் வரைந்து வருகிறார். இன்று தனது திறமையை பயன்படுத்தி விவிலிய காட்சிகளை ஓவியமாக வரைகிறார்.
நான் சிறு வயதிலிருந்தே வரைந்து வருகிறேன். என் சகோதரர்களுடன் என் வீட்டு தோட்டத்தில் வரைந்ததுதான் என் ஆரம்பகால நினைவுகள். எங்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் அது பிடிக்கும். என் தாத்தா ஒரு வாட்டர் கலர் ஓவியர். அவர் எங்களுக்கு ஓவியம் வரைய கற்றுக் கொடுப்பார். எங்களை அவருடன் அழைத்து செல்வதை அவர் விரும்பினார்.
கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக அருட்பணி கார்மெனா அவர்கள் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது ஓவியங்களை பகிர்ந்து வருகிறார். அவரது ஓவியங்கள் பல அவரது ஜெப வாழ்க்கையின் பிரதிபலிப்புகளை கொண்டுள்ளன.
நான் சில ஓவியங்களை, அதாவது திட்டவட்டமான படங்களை உருவாக்க ஆரம்பித்தேன். அங்கு நான் என்ன செய்ய விரும்புகிறேன் என்பதை முன்வைத்து விளக்குகின்றேன். ஓவியத்தின் சில கூற்றுகளை முன்னிலைப்படுத்தி அவற்றை வெவ்வேறு விவிலிய காட்சிகள் அல்லது புனிதர்கள் அல்லது திருத்தந்தைகளின் வாசகங்களுடன் ஒப்பிட்டு விளக்குகிறேன்.
தனது பார்வையாளர்களால் ஊக்குவிக்கப்பட்ட அருட்பணி கார்மெனா அவர்கள் தனது ஓவியங்களை விற்பனைக்கு வைத்தார். அவற்றை have a God time என்ற தளம் மூலம் வாங்கலாம். ஓவியங்களின் அனைத்து வருமானமும் சமூக பணி, மறைப்பணி மற்றும் உருவாக்க திட்டங்களுக்கு செல்கிறது. அருட்பணி கார்மெனாவின் அழைப்பு குருத்துவம்தான். ஆனால் தனது கலைத்திறமைகள் மூலம் மற்றொரு வழியில் நற்செய்தி அறிவிக்கவும் அவர் அழைக்கப்படுவதாக உணர்வது கவனிக்கத்தக்கது.